ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் யார் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களோட நேமை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கப்புறம் இந்தியாவின் முதல் ஜனாதிபதி யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் துணை பிரதமர் யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யார்? ஹரிலால் ஜெகிசுந்தாஸ் கனியா. இந்தியாவின் உயர்நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி யார்? நீதிபதி அன்னா சாண்டி. இந்தியாவின் முதல் பெண் வழக்கறிஞர் யார்? கொர்னேலியா சொராப்ஜி. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? ஆனந்தி கோபால் ஜோஷி. இந்தியாவின் முதல் பெண் விமானி யார்? சரளா தாக்ரல். இந்தியாவின் முதல் ஆசிரியர் யார்? சாவித்ரிபாய் புலே. இந்தியாவின் முதல் என்ஜினியர் யார்? எம் விஸ்வேஸ்வரய்யா. இந்தியாவின் முதல் பெண் என்ஜினியர் யார்? சோமயாஜிலா லலிதா. இந்தியாவின் முதல் பெண் ரயில் ஓட்டுநர் யார்? சுரேகா சங்கர் யாதவ். இந்தியாவின் முதல் வெளிநாட்டு பெண் தூதுவர் யார்? திருமதி கம்போஜ். இந்தியாவில் முதல் பெண் இயக்குனர் யார்? ஃபாத்மா பேகம். இந்தியாவின் முதல் பெண் ஐஏஎஸ் யார்? அன்னா ராஜம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.